ராதே கிருஷ்ணா. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னா என்ன? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னா என்ன? ஒருத்தருடைய மனசில் எண்ணங்கள் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இல்லை, எண்ணங்கள் நீட்டாக இல்லை, சுத்தமாக இல்லை அப்படிங்கும்போது அடுத்தவர்கள் சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து பொறாமைப்பட்டால், அடுத்தவர் வசதியாக இருக்கும்போது பெருமூச்சு விட்டால், எந்த நேரமும் அவன் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம், எந்த நேரமும் மனசில் வந்து அவனோட எண்ணம், அவன் எப்படி பணம் சம்பாரித்தான், அவன் யாரோ ஏமாற்றிருப்பானா, அவன் வந்து எப்படி வந்து இதெல்லாம் வந்து வச்சுருக்கிறான் இவ்வளோ பொருளை, இதையெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கிறவன் தன்னுடைய கெட்ட எண்ணங்களாலேயே தனக்கே அவன் கஷ்டத்தை கொடுத்து கொள்கின்றான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அவன் கெட்ட எண்ணங்களால் அவனே தனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொள்கின்றான். ஸோ உலகில் வந்து கஷ்டப்படுபவர்கள் எல்லாமே இந்த மாதிரி மன எண்ணங்களால் பலவிதமான கற்பனைகளால் வந்து தங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கி வராங்க. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. கஷ்டங்கள் வெளியிலிருந்து உங்களுடைய வீடு தேடி வருவது கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அதன் மூலமாக தான் ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டங்கள் ஏற்படுகின்றது. கெட்ட எண்ணங்கள், அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணுதல், பொறாமைப்படுதல் ஆகிய கெடுதலான எண்ண ஓட்டங்கள் இருக்குது அல்லவா, அது வந்து நம்ம மனசில் ஊன்றி நீங்கள் வச்சுறதுனால அந்த விஷ வித்துக்கள், அந்த விஷம் வந்து உள்ளே போகிறதுனால விளைவு என்னென்னா, அதனுடைய பலன் என்னென்னா துன்பத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த உண்மையை ஒரு மனுஷன் உணர்ந்துட்டா அவன் கண்டிப்பாக திருந்த முடியும். திருந்தி அதற்கு பிறகு நல்ல எண்ணங்களே ஒருத்தன் சிந்திச்சுட்டு வந்தான்னு வச்சுக்கலாமே, அவன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இது மாதிரி தான் நீங்கள் பார்க்கும்போது பல வியாதிகளை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ பாதிக்கும் மேலான வியாதிகள் வந்து நம்முடைய மன எண்ணத்தில் தான் உருவாகி இருக்குது. அது நீங்கள் மறந்துடக்கூடாது எப்பவுமே. ஒரு மனிதனுக்கு வந்து வியாதிகள் வருது அப்படின்னா பொதுவாகவே நம்ம லேசாக தலைவலிக்கும் போல் இருக்கின்றது அப்படின்னு எண்ணினாலே தலைவலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ பயத்தினால் நமக்கு சக்கரை வியாதி வந்துடுமோ அப்படின்னு எண்ணிக்கிட்டே இருந்தால் அதுவே அது வந்து நீரிழிவு நோயை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடும். இது போல தான் நம்மளுடைய உடலை பற்றி நமக்கு இல்லாத வியாதிகளை நினச்சி நினச்சே கோளாறுகளை வந்து இருப்பதாக நினச்சி பார்க்கும்போது நம்ம அறியாமையிலே நமக்கு தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா அறிகுறியெல்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடும் உடம்புல. இப்படி தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா எண்ணத்தின் மூலமாகவே நமக்கு நாமளே கெடுதலை ஏற்படுத்திக்கிறோம். நம்ம எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவை அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் எப்போவுமே. எண்ணங்களுடைய சக்திகள் வந்து ஒரு துப்பாக்கி தோட்டா இருக்கு இல்லையா, அதுக்கு ஒப்பானதுன்னு சொல்லுவாங்க. நம்மிடம் உள்ள மிகப்பெரிய ஆயுதம் வந்து எண்ணங்கள் தான். உங்ககிட்ட இருக்கிறதே மிகப்பெரிய ஆயுதமே எண்ணங்கள் தான். உலகில் உள்ள எந்த சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களும் இந்த எண்ண சக்திகளுக்கு ஈடாகாது. புரிஞ்சுதா எல்லாருக்குமே?
நமது சரீரத்தில் ஏராளமான கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்குது, தெரியும் தானே எல்லாருக்கும்? கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்கின்றது. இவற்றுடைய தன்மையெல்லாம் நீங்கள் அளவிடவே முடியாது. ஸோ இதுதான் உங்களுடைய உடலை பாதுகாக்கின்றது. நமது உடலில் உள்ள ஜீவ அணுக்கள் என்ன பண்ணுதுன்னா, வியாதிகளை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்தது, பயத்தை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்தது, நமக்கு சந்தோஷம், ஆனந்தம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதனால் நமது சரீரத்தில் ஒவ்வொரு பகுதியிலையும் இயங்கிட்டே இருக்கிறதுனால அந்த அணுக்களுக்கு தேவையான ஜீவ சக்திகளையெல்லாம் நம்ம சுவாசிக்கும் காற்றிலிருந்து அதன் மூலமாக எடுத்துக்கொள்கின்றோம். ஸோ இப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் மூலமாக உங்களுடைய உடலும் மனசும் நல்லா செயல்படும், மூளையை நல்லா இயங்க செய்து. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப அவேராக இருந்தீங்க அப்படின்னா, எண்ணங்கள் நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை முன்கூட்டியே அது எச்சரிக்கையும் செய்கின்றது. நல்ல ப்ராப்பராக பாதுகாப்பாக வச்சுட்டு வந்தீங்கன்னா நமது உள்மனதின் மூலமாக எண்ணங்களை அது வெளியிடுகின்றது. அதனால் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய உடலும் மனசும் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னா மற்றவர்களுக்கு நம்ம வந்து எண்ணத்தால் கூட, ஒரு சின்ன எண்ணத்தால் கூட கெடுதல் என்பதை நினைக்கவே கூடாது. கிருஷ்ணர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, கவனமாக இருங்க. ராதே கிருஷ்ணா. நன்றி.